நான் இன்று வரைக்கும் இதுவரைக்கும் என்னுடைய சகோதரிக்கு சீட் வேணும் மட்டும் நான் கேட்கவே இல்லை, கேட்க போறதுங்க. விலை போறதுன்றது வந்து இப்ப என்ன விலை கொடுத்து வேண்டவன் என்ன என்ன விலை கொடுத்து வேண்டாத இங்க இந்த நாட்டின் பொருளாதாரம் இப்போதைக்கு போதாது என்று நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு மாதத்துக்கு என்னுடைய சம்பளம் வந்து கிட்டத்தட்ட இருபதுல இருந்து முப்பது லட்சம் ரூபாய்.
என்பிபி கட்சியை ஆதரித்து சொற்ப நாட்களில் அக்கட்சியை விமர்சிக்கிறீர்கள். உங்களுடைய கட்சிக்குள்ளேயே என்பிபி கட்சிக்குள்ளேயே பரவலாக பேசப்படுகிறது. பொன் சுதன் தற்பொழுது கட்சியை விமர்சிப்பதற்கு காரணம் தன்னுடைய சகோதரிக்கு சீட் கொடுக்காததான் கொடுக்காததால் தான் கட்சியை விமர்சிக்கிறார்கள் என்று பரவலாக பேசுகிறார்கள். இது தொடர்பில் என்ன நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக ஒரு கடன் எடுக்கப்பட்ட காரணத்தனமான பொய். என்ன பிரச்சனை, நான் இன்று வரைக்கும் இதுவரைக்கும் என்னுடைய சகோதரிக்கு சீட் வேணும் மட்டும் நான் கேட்கவே இல்லை, கேட்க போறதும் இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு இந்த என்ன சொல்றது, பிரதேச சபை உறுப்பினர் என்ற அந்த சீட்டை வச்சுக்கொண்டு இங்க ஒன்றையுமே நாங்கள் பெருசாக சாதித்து விட முடியாது. ஆனால் நான் என்ன நான் கேட்ட விஷயம் ஒன்று உண்டு. அதாவது இயக்கச்சி வட்டாரம் வந்து இந்த பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தேர்தலில் வந்து அதிகமான வாக்கெடுத்த வட்டாரம் முப்பது வீத வாக்குகளை பெற்றுக் கொண்டது. அப்ப முப்பது வீத வாக்கெடுத்த வட்டாரத்துக்கு ஒரு சீட்டை கொடுங்கன்னு நான் கேட்டிருக்கேன். அது என்னுடைய சகோதரிக்கு கேட்கல, நான் கேட்டுக்கூடாது. வெளிப்படைவாக கூட இருக்குது. நான் அந்த கூட்டத்துல கதைச்சது அந்த இடத்துல பட்டியல் வேட்பாளராக இருந்த மோரிஸ் அவர்களுக்கு அந்த சீட்டை கொடுக்கணும்னு தான் நான் கேட்டனாலே தவிர என்னுடைய சகோதரிக்கு கொடுக்க சொல்லி நான் ஒரு பொழுது கேட்கவும் இல்லை, இனிமேல் கேட்க போவதும் இல்லை.
தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என்று பரவலாக பிரச்சாரம் செய்யப்பட்ட பொழுதோ நீங்கள் மட்டும் நீங்கள் ஒருத்தர் முக்கியமாக அதாவது என்பிபிக்கு வாக்களியுங்கள் என்று பரவலாக நீங்கள் பிரச்சாரம் செய்திருந்தீர்கள்.
நிச்சயமா
தற்பொழுதோ அக்கட்சியை நீங்கள் விமர்சிக்கிறீர்கள். உங்களை நம்பி பல நூறு பேர் பல்லாயிரம் பேர் உங்களை நம்பி என்பிபி ஆதரித்திருந்தால் இன்று அவர்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லியிருப்பீர்கள்?
நிச்சயமா நான் என்ன சொன்னேன், இப்ப இன்றைக்கு நான் என்பிபி கட்சியை ஒட்டுமொத்தமாக நான் இன்னும் விமர்சிக்கவில்லை. இதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். என்பிபி கட்சிக்குள்ள பதுங்கி இருக்கக்கூடிய ஊழல் பெருச்சாளிகள் என்ன சொன்ன, வடபகுதியை பொறுத்த வரைக்கும், வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் என்பிபி வந்து புதுசு. இப்ப இங்க புதிதாக உள்வாங்கப்பட்டவர்கள் உள்ள இருக்கிறது. அப்ப அந்த நாங்கள் முந்தி இயக்கம் இருந்தாலும் சொல்லுவோம், நானே வாய் முடிக்கிறது. அப்ப அந்த வாய் முடிக்கிற கோஷ்டிகள் உங்களுக்கு கணக்கு இருக்கு. அப்ப இந்த கோஷ்டிகள் கதையை நம்பி என்பிபி மேலிடம் சில தவறான முடிவுகளை கூட எடுத்திருக்கலாம். அப்ப ஆகவே நான் என்பிபி கட்சி தான் இதுக்கெல்லாம் பொறுப்பண்டு இதுவரைக்கும் நான் சொல்ல ஆஹ் என்பிபி கட்சிக்கான ஒரு தீர்வை ஜனாதிபதி ஊடாக வெகு விரைவில் முன்வைக்கும் என்று நம்பித்தான் நான் இந்த போராட்டத்தில் இறங்கி இருக்கிறேன். அதே நேரம் விஷயம் என்னன்னு சொன்னால், நான் தமிழ் தேசிய கட்சிகள் என்று இருந்த ஆட்கள், அதாவது போலி தமிழ் தேசியவாதிகள், நான் இப்போ சொல்றேன், போலி தமிழ் தேசியவாதிகளுக்கு உங்களுடைய வாக்கை கொடுக்காதீர்கள். ஏன்னு சொன்னால் நீங்கள் இவ்வளவு காலத்துக்குள்ள தமிழ் தேசியம் பேசி பேசி பதினாறு பாரத குழந்தை சாதனையை தவிர வேறு ஒன்றை செய்யாதவர்கள் இந்த அநியாயம் பிடிச்சாங்க. அதே மாதிரி எங்களுக்கு கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய எந்த உரிமையையும் இந்த பதினாறு வருட பூர்வ காலத்துல வந்து எதையும் பெற்றுத்தராமல் இருந்து கொண்டு திரும்ப திரும்ப இனவாதத்தை தூண்டி அரசியல் செய்து கொண்டிருக்கிற தமிழ் தேசியவாதிகளை எந்த கணத்திலும் நான் எதிர்க்கிறேன், வெறுக்கிறேன். இதுதான் உண்மை. அதே நேரம் நான் இன்றைக்கு இந்த என்பிபி கட்சியின் நிலைப்பாடு இதுதான். நாங்கள் ஜனநாயக விரோதமாக மக்கள் ஆணைக்கு விரோதமாகத்தான் நடப்போம் நடப்போம் என்ற கட்சியின் விரோதமாக இருந்தால் நான் எந்த மக்களிடம் என்பிபிக்கு வாக்களிங்கள் என்று கேட்டேனோ அந்த மக்களிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கோரி நான் செய்தது தவறு என்று ஒத்துக்கொள்வது ஒன்று பிழை இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் மனிதர்கள், நாங்கள் கடவுள் இல்லை. எங்களை எல்லாம் என்ன நடக்கும், ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும் என்றெல்லாம் கற்பனை பண்றதுக்கு நாங்கள் ஒரு தீர்க்கதரிசிகளா இல்லை. சோ எனக்கு தெரிஞ்ச விடயத்தை நான் ஒரு ஒரு கருத்து கொள்ள ஊகிக்கிறேன். ஜனாதிபதி பேச்சுக்களை பார்க்கிறோம். பார்க்கும் பொழுது எல்லா மக்களை போலையும் எனக்கு அவர் ஒரு ஈர்க்கொண்டு வருது. அவர் ஒரு சரியான வழியில இந்த தேசத்தை நடத்துவார் என்று நான் நினைக்கிறேன். அப்படி நினைக்க அதற்கான ஆதரவை, அந்த கட்சிக்கான ஆதரவை நான் கேட்கிறேன். சோ என்ன நம்பி வாக்களித்தவர்கள் மிக விரைவில் இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியானது சரியான வழியில போக தவறுமாக இருந்தால், தொடர்ந்து இந்த விரோத போக்குகளையே செய்து கொண்டிருக்குமாக இருந்தால், தமிழர்களுடைய கலாச்சாரம் பண்பாடு எல்லாவற்றையும் மீறி நடந்து கொண்டே இருக்குமாக இருந்தால், நிச்சயமாக பொது வழியில இன்னொரு தடவை நாங்க பொதுமக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு, இனிமேல் இந்த கட்சிக்கு நீங்கள் எனக்காக நீங்கள் ஆதரவு வைக்க தேவையில்லை, உங்களுக்கு விரும்பினால் ஆதரவு அளிங்கோ, நான் இந்த இடத்துல இருந்து விலகிக் கொள்றேன் என்று சொல்ற ஒரு சூழல் நிச்சயமாக உருவாகும்.
இறுதியாக ஒரு கேள்வி. பாராளுமன்ற தேர்தலை போன்று பொன்சுதன் ஏன் இந்த தேர்தலையும் தனித்து நின்று எதிர்கொள்ளவில்லை? பொன்சுதன் அவர்கள் விலை போய்விட்டாரா அல்லது அவரை நம்பும் மக்களை தவறாக வழிநடத்துகிறாரா?
ஓகே, விலை போறதுன்றது வந்து இப்ப என்ன விலை கொடுத்து வேண்டாம், என்ன என்ன விலை கொடுத்து வேண்டாம் அளவுக்கு இங்க இந்த நாட்டின் பொருளாதாரம் இப்போதைக்கு போதாது என்று நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு மாதத்துக்கு என்னுடைய சம்பளம் வந்து கிட்டத்தட்ட இருபதுல இருந்து முப்பது லட்சம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு நான் உழைக்கிற காசு எல்லாம். இப்ப ரெண்டு மாதம் நான் அதை விட்டுட்டு வந்து இங்க நிற்கிறேன். இங்க அப்ப நான் லஞ்சமா வேண்டா கூட ஒரு வருஷத்துக்கு நான் லஞ்சம் வேண்டாம் அப்படிக்கிட்டால் இந்த நாடு தாங்காது. ஆகவே என்ன விலை கொடுத்து வேண்டன்றது சரிப்பட்டு வராது. அதே நேரம் நீங்கள் ஏன் நான் தனிப்பட நிற்கிறேன் என்று நீங்கள் கேட்கிறதுக்கான ஒரு காரணத்தை சொல்றேன். பாராளுமன்ற தேர்தலை நான் தனிக்கின்றேன். நான் இந்த தமிழ் தேசியத்துல வெறுப்படைஞ்சு, அதாவது போலி தமிழ் தேசியத்துல வெறுப்படைஞ்சு என்பிபி பக்கத்துக்கு போக விரும்புற ஆட்களுக்கு நான் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னாங்க, இப்ப இந்த தமிழ் தேசியவாதிகளால நாங்கள் எல்லாத்தையும் உருவி எங்களை உருவி ஒன்றும் இல்லாம இப்ப கோமணத்தோட விட்டுருக்கலாம். ஆகவே இந்த கோமணத்தோட நீங்கள் என்பிபிட்ட போனீங்கன்னா சில பேர் உங்களை கோமணத்தை உருவி போட்டு விட்டுருவாங்க, ஒன்றும் இல்லாம நிற்க வேண்டி வரும். ஆகவே நீங்கள் எனக்கு வாக்கு போட்டீங்கன்னு சொன்னால் நான் அரசு சரியாக செயற்பட்டால் அவர்களோடு சேர்ந்து உங்களுக்கு உங்களிடத்தை முன்னெடுப்பேன், அரசு பிழையாக செயற்பட்டால் அதை எதிர்ப்பதன் சொல்லி கேட்டிருந்தாங்க. மக்கள் எனக்கு ஆதரவளிக்க தவறிவிட்டார்கள். அப்ப மக்கள் பெருவாரியாக என்பிபி, அதாவது தேசிய மக்கள் சக்தியை நினைக்காத அளவுக்கு பாராளுமன்றத்தில் அவர்களுக்கு வாக்குகளை அள்ளி வழங்கினார்கள். அப்ப அப்படி வழங்கி கொண்டிருக்கிற மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, மக்கள் எல்லாரும் என்பிபியை விரும்புறாங்க. அப்ப அந்த வகையில நான் இந்த இந்த போக்கை கொஞ்சம் மாற்றிக் கொள்றேன். ரெண்டாயிரத்தி வந்து ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல், அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து இது மக்களின் உள்கட்டமைப்புகளை நாங்கள் விருத்தி செய்வோம். அதை ஆளுங்கட்சியோட சேர்ந்துதான் அதை செய்ய முடியும். அப்ப அந்த ஆளுங்கட்சியோட நாங்கள் சேர்ந்து செய்யணும் என்றால் ஆளுங்கட்சியோட பிரதிநிதித்துவம் அந்த பிரதேசங்கள்ல இருக்க வேண்டும். ஆகவே நான் என்பிபியோட ஒரு கருத்தியல் ரீதியாகவும் அதே நேரம் இந்த பிரதேச அபிவிருத்தி என்ற ஒரு நோக்கம் காரணமாகவும் எங்களோட மக்கள் இந்த இருப்பு முக்கியம் என்றதுக்காகவும் சேர்ந்து வேலை செய்தனால் அதால தான் நான் சேர்ந்து நிற்க வேண்டி வந்ததே தவிர நான் இதிலையும் தனித்து நின்று நான் தனித்து நின்று நான் ஒரு உறுப்பினராக வந்து பிரதேச உறுப்பினராக நான் வந்திருந்தால் கூட என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதை வச்சு நாங்கள் எதையுமே சாதிக்க முடியாது. அதனாலதான் நாங்கள் அரசோட இணைந்து வேலை செய்யணும் நேற்று நாங்கள் இதை அரசின் கைவிடும் பட்சத்தில் திருப்பி எங்களுக்கு வேற வழி இல்லாமல் இன்னொரு கட்டத்துக்கு போக வேண்டிய சூழல் ஏற்படும்.